ஹாய் வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாய் ஹாய் வணக்கம். வணக்கம் ஓனர் அம்மா. வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டாச்சா? என்ன பதிலே காணும். வந்த உடனே கிளம்பியாச்சு. ட்ரௌசர்லாம் ஆக்கிட்டு போயிட்டான். ஹாய் வணக்கம். ஹாய்.
ஹாய் வணக்கம் உறவுகளே, கமெண்ட் பண்ணுங்கள். ஹாய் வணக்கம். ஒருத்தரையும் ஆளை காணோம். ஹாய் வணக்கம் நண்பர்களே, கமெண்ட் பண்ணுங்க. போங்கப்பா, ஒருத்தரையும் ஆளை காணோம்.
ஹாய் வணக்கம். ரெண்டு பேர் இருக்கீங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஓ அப்படியா, மகிழ்ச்சியாக இருக்கிறார்களா? அப்படியா? உங்களுக்கு அவங்க அப்படி இருந்தால் உங்களுக்கு கடுப்பாயிட்டா? சரி, என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டாச்சா? எவ்வளோ நேரம் கழித்து நீங்கள் கமெண்ட் பண்ணுறீங்க? ம், ரொம்ப நேரம் கழித்து கமெண்ட் பண்ணுறீங்க. சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? எதுக்கு கடுப்பாகுறீங்க? ஆடா கடுப்பாகிற. ம், சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? மகிழ்ச்சியாக இருந்தாலே கடுப்பாயிருவீங்க போல இருக்கு. சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பிட்டீங்க சொல்லுங்கள். என்ன அறிவிப்பாளர்? அப்படியா?
மருதாணி வச்ச உடனே கையில் அருகி காலில் அருகி ஒரே எனக்கு அரிப்பு அரிப்பாக இருக்குது. ஒரு ஆள் ஓசையில் கொடுத்தாங்கங்க, மரம் இருக்குன்ட்டு. சரி நான் அதை அரைச்சிட்டு வந்து வச்சுக்கிட்டு உங்கள் கூட பேசிகிட்டு இருக்கேன். கையில் வைக்கும்போது தான் கையில் ஊறுது. எப்படி சொரிய முடியல. உங்களுக்கு ஏங்க இப்படி கடுப்பாக இருக்குது? ஐயோ ஐயோ, எனக்கு தான்ப்பா ஊறல் இருக்கு. ஹாய் ஹாய், வாங்க வணக்கம். வாங்க வணக்கம், எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டாச்சா? ஹாய் வணக்கம், எப்படி இருக்கீங்க? ஒருத்தர் காணலை, எங்கே போனாங்கன்னு தெரியலை. என்ன பண்ணுறது, நீங்களாச்சும் வந்து பேசுகிறீங்களே. எல்லாரும் காணாமல் போயிட்டாங்க. சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? யாரையும் காணலை, யாரை காணலை? லைவில் ஆட்களை காணுன்னு பார்க்குறீங்களா? ஒரு தொடர்ந்து ஒரு 4-5 நாளாக லைவ் போடலைல்ல, அதான் ஒருத்தரையும் ஆளை காணும். டெய்லி போட்டுட்டு இருந்தால் வந்திருப்பாங்க, போடலை, அதனால தான் ஆளை காணும்னு நினைக்கிறேன். சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? கையில் வேற.
ம்.
ஒரு நிமிஷம் இது ஃபோட்டோ எடுங்க, சூப்பராக இருக்கு.
அம்மா ஃபோனில் ஃபோட்டோ எடுத்தானே.
ஃபோட்டோ எடுத்து முடிச்சாச்சு. ஒன்று ஃபோன்லேயே ஃபோட்டோ.
அம்மா எனக்கு அனுப்புவா.
எனக்கு எப்படி?
அம் ம்.
எப்படி அனுப்புவா?
நீ ஏன் இப்படி அசிங்கமாக்கி வச்சுருக்க?
நாளைய
இதை பாரு, இதெல்லாம் பாரு, அசிங்கமாக இருக்குது. இன்னும் கொஞ்சம் போல் மருதாணி எடுத்துகிட்டு வந்து வை. எடுத்துகிட்டு வா, நான் ஆச்சி வச்சு விடுதேன். எதுவா? ஆ.
அம்மா வந்து இப்படி தள்ளி விட்டுட்டு.
ஹாய் ஹாய் ஹாய். என்னடே எல்லா பக்கமும் ஆக்குற?
எல்லா பக்கம்.
ஹாய் ஹாய், வணக்கம். கொண்டா, நான் எடுத்து வரேன்.
ஒழுங்காமே வர மாட்டேங்குது.
இப்படி வை, இப்படி வை.
என்ன?
இப்போ தான் அழகாக இருக்கும். காலையில் பார்க்கும்போது அழகாக இருக்கும். இதை எதுக்கு எடுத்து விட்டா?
இப்படின்னு மேலே என்ன?
மேலே தள்ளக்கூடாது, இப்படியாவது அழகாக இருக்கும். இது எல்லாமே மேலே தள்ளி வச்சுருக்கா.
அது மேலேயா இல்லையா கீழேயா?
ம் சரி, காஞ்சோன்னா அழகாயிரும்னே. நீ கை வைக்காத, நான் அழகாகும். சரியா? இப்போவுமே காஞ்சிட்டு இன்னும் கொஞ்ச நேரத்தில் காஞ்சிரும். சரியா?
ம். ஆ ஆ ஹாய், தமிழில் பேசுங்க.
நீ போய் படு. ஹாய், வணக்கம். அப்படி கொஞ்சம் தமிழை கமெண்ட் பண்ணுங்கள் நண்பர்களே.
அரபடி என்ன சொல்லுவேன்? அரபுவா சொல்லு.
ம். என்னது?
ஹாய் ஹாய் கமெண்ட் பண்ணுங்க. ஆறாப்புறம் தமிழ் பேசுங்க. ஆறாப்புறம் என்ன பண்ணுவேன்? அப்புறம் என்ன பேசுவேன்?
தமிழில்.
தமிழ் என்ன பேசுவ சொல்லு.
அவங்க என்ன சொல்லுவாங்களோ அதுக்கு பதில் பேசணும்.
என்ன பாட்டு பேசுவ?
ம்.
என்ன பாட்டு பேசுவ?
அவங்க சொல்லட்டும், ஓகேயா? நான் சொல்கிறேன்.
ஏ ஃபோன் இதுக்கு வந்து எப்படி உனக்கு சத்தம் கேட்கும்?
ம்.
சத்தம் கேட்கவே கேட்கணும்.
சத்தம் கேட்காது.
ம்.
கமெண்ட் பண்ணுவாங்களா, அதில் பேசணும். ஓகேயா?
காமாவில் பேசணும்.
ம். நீ எல்லா பக்கமும் ஆக்கி வையன்னு. தமிழில் கமெண்ட் பண்ணுங்கள் நண்பர்களே.
அம்மோ, எனக்கு இங்கிலீஷ்.
உனக்கு இங்கிலீஷ் தெரியுமா? அப்போ நீ படி. எனக்கு தெரியாதே. உனக்கு தெரியுமா? ஆச்சிக்கு தெரியாதே.
அப்புறம் நான் சொல்லி தரேனே.
ம், சொல்லித்தா, நான் கற்றுக்குறேன்.
சாப்பிடணும்னா என்ன சொல்லட்டா?
ம். ம்.
இங்கிலீஷில் ஈட், சாப்பிடுது ஈட்.
ம். அப்படியா?
ம், சொல்லு.
என்னது ஹீட்டா?
ஈட். ஆ.
ம்.
ஈட்.
ம், அப்படியா?
அப்புறம் குளிக்கிறதுக்கு பாத்.
ம், சரி.
சொல்லு, பாத்து சொல்லு.
ம், பார்த்து ரைட்டா?
ம்.
ம், சரி.
அப்புறமா
ம்.
ஹாய் அப்படி தமிழில் கமெண்ட் பண்ணுங்க.
அப்படியே தமிழில் கமெண்ட் பண்ணுங்க. அப்புறம் யாரோ ஒன்று கமெண்ட் பண்ணுங்க.
எல்லாரும் கமெண்ட் பண்ணுங்க, தமிழில் கமெண்ட் பண்ணுங்க. எல்லாரும் போயிட்டாங்க.
ஏய், எங்கே போயிட்டாங்க?
எங்கேயோ போயிட்டாங்க. ஒருத்தரையும் ஆளை காணும்பா.
சமைக்க போயிட்டாங்க.
ம்.
இல்லைன்னா வேற போயிட்டாங்களா?
சரி, நம்ம லைவை கட் பண்ணிடுமா? ஒருத்தரையும் ஆளை காணும்.
வரவங்க. யாருமே இல்லையா?
ஒருத்தருமே இல்லை. ஒரே ஒரு ஆள் ஒருத்தங்க மட்டும் இருக்காங்க. கமெண்ட் பண்ணால் பேசலாம்.
கமெண்ட் பண்ணுறாங்களா?
இல்லையே.
இல்லையா?
ம்.
ஆய் ஆய் கமெண்ட் பண்ணுங்க. கொஞ்சம் தமிழ் பேசுங்க.
ஆமாம், அனைவருக்கும் வணக்கம் சொல்லுங்கள்.
ஐயா எங்கே வராங்க சொன்னாங்க.
ம்.
அடுத்து
ம்.
மடலாம்.
ம். ஒருத்தரையும் ஆளை காணும்.
ஆச்சு, கண்ணுக்கு என்ன சொல்லிட்டேன்? இங்கிலீஷ் ஐஸ். சொல்லு, ஐஸ்.
ம். சரி. ஐஸ். ம், அப்புறம்?
அப்புறமா
ம்.
இன்னும் நிறைய இருக்கு.
ம். நீ கையை சுருக்காமல் இப்படி வை.
இது சொல்லட்டா வீட்டுக்கு.
கையை சுருக்குனேன்னு வச்சுக்கோயேன், சீக்கிரம் இதாயிரும்.
ஆச்சி, நான் சொல்லட்டா வீட்டுக்கு?
ம், சரி, நான் கட் பண்ணுறேன் ஒருத்தரில்.
ஆச்சி, என்ன சொல்லட்டா?